ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பகவான் ரமண மகரிஷியின் பொன்மொழிகள் மிகவும் அற்புதமானது. புகழ்பெற்ற அவரது பொன்மொழிகளை தெரிந்து கொள்வோம் வாங்க. நான் என்ற அகந்தை எல்லா செயல்களையும் நாமே செய்கின்றோம் என்ற தவறான கருத்தை உண்டாக்குகிறது. உண்மையில் நாம் ஒரு கருவியே, கர்த்தா அல்ல. இதை உணர்ந்து விட்டால் அகந்தை நம்மிடமிருந்து வெளியேறிவிடும். எவ்வளவுக்கு எவ்வளவு பணிந்து நடக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மையுண்டு. ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் தேடிக்கொள்ளும் நற்பலன்கள் அதிகமாக இருந்தால் அதை ஒட்டி அவனுக்கு மரணத்துக்கு பின் இனிய அனுபவம் ஏற்படுகிறது. கெட்ட பலன்களே அதிகமாக இருந்தால் துன்பம் நிறைந்த அனுபவம் உண்டாகிறது. நம்மால் எதிலும் தனித்து செயல்பட முடியவில்லை என்றால் அதற்கு காரணம் நமது வலிமையற்ற மனம்தான். நம் மனம் யாரிடம் வசப்படுகிறதோ அவரே சரியான குரு. முயற்சி செய்து மனதை எண்ணங்களிலிருந்து விடுவிக்க வேண்டும். அந்த நிலையில் தொடர்ந்து நாம் இருப்போமே ஆனால் அதுவே நமது சாதனைகளுக்கு வழிவகுக்கும். இறைவனை, ஞானத்தை ஒவ்வொருவரும் முயன்றுதான் அடைய வேண்டும். அதனை அடைய குறுக்கு வழி ஏதும் இல்லை. தியானத்தில் ஆன்ம தியானம் எனப்படுவதே சிறந்தது. ஒவ்வொருவருடைய மனப்பக்குவத்திற்கு ஏற்றவாறு தியான முறைகளை கையாள வேண்டும். தியானத்தில் மந்திரங்களை இடைவிடாது சொல்வதால் மனம் அடங்கும். பின் மந்திரம், மனம், மூச்சு என எல்லாம் ஒன்றே என்று ஆகும். ஆத்ம விசாரமே தவம், யோகம், மந்திரம், தவம் எல்லாம். ஒருவன் தான் யார் என்று அறிந்து கொள்ளத்தான் அதுவே மிகவும் முக்கியம். தவறான செயல்களை செய்துவிட்டு அகந்தையின் காரணமாக அதை மறைத்தல் கூடாது. எனவே குற்றங்களை செய்யும் பழக்கத்தை விட்டுவிட்டு நல்ல ஒழுக்கத்துடன் வாழ பழகுதலே சிறப்பு. மனம் என்பதோ ஆத்மஸ்வரூபத்திலுள்ள ஒரு அதிசய சக்தி. அது சகல நினைவுகளையும் தோற்றுவிக்கிறது. நினைவுகளை எல்லாம் நீக்கி பார்க்கின்ற போது தனியாய் மனம் என்ற ஒரு பொருள் இல்லை. ஆகையினால் நினைவே மனிதன் சொரூபம். நினைவுகளை தவிர்த்து ஜகம் என்பது அந்நியமாயில்லை. மனம் எப்படி அடங்கும் என்றால் நான் யார் என்னும் விசாரணையினாலே. நான் யார் என்னும் நினைவு மற்ற நினைவுகளை எல்லாம் ஒழித்து முடிவில் தானும் அழியும். பிறகு சொரூப தரிசனம் உண்டாம். நினைவே மனிதன் சொரூபம். நான் என்னும் நினைவே மனதின் முதல் நினைவு. அதுவே அகங்காரம். மனம் அளவிறந்த நினைவுகளால் விரிகின்றபடியால் ஒவ்வொரு நினைவும் அதிபலவீனமாக போகின்றது. நினைவுகள் அடங்க ஏகாகிரகத்தன்மை அடைந்து அதனால் பலத்தை அடைந்த மனதிற்கு ஆத்ம விசாரம் சுலபமாய் சித்திக்கும்.
தொன்று தொட்டு வருகின்ற சகல விஷய வாசனைகளும் ஒடுங்கி சொரூப மாத்திரமாய் இருக்க முடியுமா முடியாதா என்கின்ற சந்தேக நினைவுக்கு இடம் கெடாமல் சொரூப தியானத்தை விடாப்பிடியாக பிடிக்க வேண்டும். தான் பாவி என்னும் எண்ணத்தையும் அறவே ஒழித்து சொரூப தியானத்தில் ஊக்கமுள்ளவனாயிருந்தால் அவன் நிச்சயம் கடைத்தேறுவான். நல்ல மனம் கெட்ட மனம் என்று இரண்டு மனங்கள் இல்லை. மனம் ஒன்றே. வாசனைகளே சுபம் என்றும் அசுபம் என்றும் இரண்டு விதம். மனம் சுப வாசனையின் பின் நிற்கும்போது நல்ல மனம் என்றும், அசுப வாசனையின் பின் நிற்கும்போது கெட்ட மனம் என்றும் சொல்லப்படும். உலக விஷயங்களிலும் பிறர் காரியங்களிலும் மனதை விடக்கூடாது. பிறர் எவ்வளவு கெட்டவர்களாய் இருந்தாலும் அவர்களிடத்தில் துவேஷம் வைக்கலாகாது. என்னென்ன நினைவுகள் உற்பத்தி ஆகின்றனவோ அவற்றை ஒன்று கூட விடாமல் உற்பத்தி ஸ்தானத்திலேயே நசுக்கி போடுவதே வைராக்கியம். வைராக்கியத்துடன் தன்னுள் ஆழ்ந்து மூழ்கி முத்தை அடையலாம். எவன் தன்னையே கடவுளாகிய சொரூபத்தினிடத்தில் தியாகம் செய்கின்றானோ அவனே சிறந்த பக்திமான். குருவின் அருள் பார்வையில் பட்டவர்கள் அவரால் ரட்சிக்கப்படுவாரேயன்றி ஒரு காலும் கைவிடப்பட்டார். எனினும் ஒவ்வொருவரும் தம் முயற்சினாலேயே கடவுள் அல்லது குரு காட்டிய வழிப்படி தவறாது நடந்து முக்தியடைய வேண்டும். ரமணர் முக்தியடையும் காலகட்டத்தில் பக்தர்கள் கதறி அழுதனர். அப்போது நான் எங்கு போக முடியும், நான் இங்குதான் இருக்கின்றேன் என்றார். இதுவே பகவான் ரமணர் கூறிய இறுதி பொன்மொழி. உண்மைதான் நண்பர்களே, சீடன் தயாராக இருந்தால் இறந்து போன குரு கூட ஞானம் கொடுக்க முடியும். சீடன் தயாராக இல்லை என்றால் உயிரோடு இருக்கும் குருவால் கூட ஒன்றும் செய்ய முடியாது. இந்த வாழ்க்கை ரொம்பவும் அழகானது. தப்பு செஞ்சு தப்பு செஞ்சுதான் சரி எதுன்னு நம்ம கத்துக்கிறோம். கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் தான் பிறந்தோம். குறைகளை சொல்லி காயப்படுத்த அல்ல. தவறு என்றால் கற்றுக் கொடுங்கள், சரி என்றால் கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரிடமும் அன்பாக இருங்கள். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.